அடிக்கிறான்னா சார் என்ன அந்த ஆள் ஒரே அறை தான் அரைஞ்சான். ஆனால் அவனை அடிக்கிறான், குத்துறான், காலால் ஒட்டி உதைக்கிறான், இப்படியெல்லாம் பண்ணுறான். அவன் கிடந்து தவிக்கிறான். நான் போய் இப்போ நன்மை செய்வோம், திருவள்ளுவர் சொன்னபடி செய்வோம்ட்டுன்னு கிட்ட போய் ஏன் அந்த ஆளை அடிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அடிக்கிறவன் சொன்னான், இது எனக்கும் அவனுக்கும் உள்ள விஷயம், நீ போ அப்படின்னு. ஆ நடு ரோட்டில் ஒருத்தரை விட்டு அடித்தா நான் கேட்காம எப்படி போகிறது, எதுக்கு அடிக்கிற அப்படின்னு. போயா, அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஏன் என்ன தெரியாது? அவரை போய் அடிக்கிற ஒருத்தரை போய் தெருவில் போட்டுட்டு அடிக்கிற அப்படின்னா எதுக்கு அடிக்கிற அப்படின்னு. இந்த மாதிரியா பத்து ரூபா வாங்கினான், நாலு வருஷம் ஆச்சு, கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான் ஐயா. எப்போ கேளு, அப்புறம் தரேன் இப்புறம் தரேன் ஏதோ சொல்கிறான். நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இவங்கிட்ட, ஏண்டா படுவாவி பயலே, நாலு வருஷம் ஆச்சு இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறியடா பத்து ரூபாயேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமான்னா, என்ன சொன்னான்? நாலு வருஷம் பெரியதா, அதுக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், நீ அவசரப்படுற, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்லாம் சும்மா இருக்கான், நீ நாலு, அதுக்கெல்லாம் ஏன் பறக்கிற அப்படின்னு. இவனை உதைச்சா என்ன? யோ பத்து ரூபாய்க்காக ஒருத்தனை இப்படி அடிக்கிறிய, அடிக்கலாமா அப்படின்னு. யோ உனக்கு அப்படி ரோசமாக இருந்தால் அந்த பத்து ரூபாய் நீ குடியா அப்படின்னா. அது சரிதானே அவன் கேட்கறது. நான் பார்த்தேன், நன்னயம் செய்து விடல். டக்குன்னு ஒரு பத்து ரூபாயை எடுத்து, இப்போதான் நீ மனுஷன்ட்டு அவன் போயிட்டான். இப்போ அவன் என்ன செய்வான்னார் திருவள்ளுவர், தலை குனிஞ்சி வெக்கப்பட்டு நிற்பான்னு சொல்கிறார். நான் அவன் அந்த மாதிரி நிற்கிறத பார்த்து ரசிக்கலாம் அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறேன். அவன் ஒருத்தங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், இவர் இருக்கிறது தெரியாமல் ஊராங்கிட்ட எல்லாம் கடன் வாங்கி அவன் அவனும் அடிக்கிறான். இந்த ஆள்கிட்ட காலையில் ஒரு அறை கொடுத்தா சாயந்தரம் பத்து ரூபா கொடுக்குறான். இந்த மாதிரி பணம் வேணும்னா இவரே வச்சுக்கலாங்கிறான். ஒரு ஐம்பது ரூபா வேணும்னா ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தோம்னா சாயந்தரம் ஐம்பது. எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைய எண்ணி கொடுத்துருவான். இப்போ அஞ்சு கொடுத்துருக்கேன், சாயந்தரம் வரும்போது கொண்டா அப்படின்னு. ஐயையோ, திருவள்ளுவர் சொன்னபடி நினச்சா சரி நடந்தோம்னா தினம் அடி வாங்கணும் போல இருக்க. அவனுக்கு எப்போல்லாம் பணம் வேண்டியதாக இருக்கோ அப்போல்லாம் நம்மளை வச்சுக்குவான் போல இருக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு.
இறைவனுக்கு நேராக செஞ்சினா ஏழைக்கு வராது. ஏழைக்கு செஞ்சினா ஏழைக்கும் கிடைக்கும், இறைவனுக்கும் போய் சேரும். வாரியார் சாமி இதை எப்படி சொல்லுவார் தெரியுமா? அழகா சொல்லுவார். தபால் பொட்டியில கொண்டு போய் தபாலை போட்டோம்னா, இப்போ தபால் போடுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நின்று போச்சு. என்ன, தபால் பொட்டியில் கொண்டு போய் தபாலை போட்டோம்னா அது தபால் பொட்டிக்கும் போகும், தபால் ஆபீஸுக்கும் போகும். அங்கே போய் தானே முத்திரை குத்தி அனுப்புவான். தபால் பொட்டியில் போடுறது தபால் பொட்டிக்கும் போகும், தபால் ஆபீஸுக்கும் போகும். தபால் ஆபீஸ்லேயே நேராக கொண்டு கொடுத்தா தபால் ஆபீஸுக்கு தான் போகுமே தவிர தபால் பொட்டிக்கு வராது. ஆண்டவன்கிறது தபால் ஆபீஸ், அடியார் என்பவன் தபால் பொட்டி. இதில் போட்டினா இவனுக்கும் போகும், அவருக்கும் போகும். அதை திருமூலர் ஒரு பாட்டில் சொல்றார். அவர் சித்தர் இல்லையா, அவர் அழகா சொல்றார். ரெண்டு கோயில் சொல்றார். ஒன்று நடமாடுற கோயில், இன்னும் ஒன்று படமாடுற கோயில். அது நம்ம கோயில் சாமி பசுபதீஸ்வரர் இருக்கிறது படமாடும் கோயில், நீங்களும் நானும் நடமாடும் கோயில். அவர் சொல்றார், நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயின், நம்ம மனுஷனுக்கு ஒன்று கொடுத்தீன்னா படமாடும் கோயில் பகவர்க்கு அங்கு அது ஆமே. படமாடும் கோயிலில் இருக்கிற பகவனுக்கு அது போய் சேரும். படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின், படமாடும் கோயிலில் கொண்டு நேராக கொடுத்தீங்கன்னா நடமாடும் கோயில் நம்பருக்கு அங்கு அது ஆகா. ஏழை எளிய மக்களுக்கு உதவுனீன்னா அங்கே போய் சேரும். இங்க எல்லாத்தையும் நம்ம படிக்கிறோம் இல்லை, படிக்கிறோமே, அதனுடைய உட்பொருளை புரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம அதனுடைய உட்பொருள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம தமிழில் இருக்க மாதிரி நுணுக்கமாக உலகத்துக்கே செய்தி சொன்ன நூல்கள் வேற மொழிகளில் இல்லைங்க. நம்ம மொழியில் அவ்வளவு இருக்கு, இருந்தும் நாம ஏன் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம்? பாரதியார் சொல்லுவார், எல்லாத்தையும் படிக்கிற ஆழ்ந்து அந்த கவி உளம் காண்கிறார்னா, கவியுடைய உள்ளம் என்னங்கிறது உனக்கு தெரியலையேடா. நான் ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். திருக்குறள் வழியில் வாழணும்னு நினைக்கிறவன் நான்.
அதனால் என்ன செய்வேன்னா, எதா இருந்தாலும் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு நினச்சி பார்த்து செய்கிற பழக்கம் எனக்கு உண்டு. நான் பள்ளிக்கூடத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த காலம், சைக்கிளில் போவேன். நான் அப்படி போய் அந்த தெரு முனையில் திரும்புகிறேன். யாரோ ஒரு ஆள் நின்றுக்கிட்டு, ஐயா வாங்கன்னா. தெரிஞ்ச ஆள் கூப்பிட்றாரு போல இருக்கு அப்படின்ட்டு போனால் தெரியல எனக்கு யாருன்னு தெரியல. இங்கே வாங்கன்னா போனேன். நீங்கள் தான் சண்முக வடிவேலான்னா? ஆமான்னு. அப்போனா கிட்ட வாங்கன்னா. ஏதோ ரகசியம் சொல்ல போகிறாரு போல இருக்கு அப்படின்ட்டு கிட்ட போனேன். போன உடனே ஓங்கி பொலார்னு ஒன்று அரைஞ்சான், புட்டேர்னு கொடுத்தான். எனக்கு ஒன்றுமே புரியல. அவரை எனக்கு முந்தி பற்றி தெரியாது. கூப்பிட்டாரு, அடிக்கிறாரு, அற விட்டார். கண்ணுக்கெல்லாம் அப்படியே மின் மின்னு மின்னு மின்னுங்குது. நான் அவர்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. ஒரே ஒன்று கேட்டேன், இப்போ எதுக்கு அடித்தேன்னு கேட்டேன். இது கேட்கக்கூடாதுங்களா? அடித்தவனே ஏன்டா என்ன அடித்தேன்னு கேட்கக்கூடாதா? எதுக்குங்க என்ன அடிச்சிங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் பதில், ஏதாவது கேட்டீன்னா இன்னொரு அறை உழுவுன்னா. நான் பார்த்தேன், ஒன்று போதும், ஒன்று போதும். இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். பாடம் நடத்த மனசு வருமா? இதே நினப்பா இருக்கு, இதே நினப்பா ஓடுது. அவன் யாரு, எதுக்கு கூப்பிட்டான், ஏன் அடித்தான்? சரி அடிச்சிட்டான், இப்போ அவனை நம்ம என்ன பண்ணலாம்? இல்லை அடுத்தது அதானே, அடித்தவனே நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளே அவனை திருப்பி அடிக்கலாம், நம்மளால் முடியாது. அவனை அடிக்க நம்மளால் முடியாது. ஒரு ஆள் வச்சு அடிக்கலாம், செலவாகும். போலீஸில் சொல்லலாம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். நான் என்னமோ சொல்கிறேன், நீங்கள் என்னமோ நினச்சி கை தட்டுறீங்க. நான் நீங்கள் கை தட்டுற பொருளை நான் சொல்லலை, செலவாகும். இப்போ என்ன பண்ணலாம்? ஆமாம், திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமே. திருவள்ளுவர் இதுக்கு என்ன சொல்கிறாரு பார்க்கலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணி பார்த்தேன். ஒன்று தான் சொல்கிறார், அருமையாக சொல்கிறார். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதானுங்களே எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள். நமக்கு ஒரு கெடுதல் ஒருத்தன் செஞ்சான்னா அவனை எப்படி தண்டிக்கலாம், இன்னார் செய்தாரை ஒருத்தல்ங்கிறார். ஒருத்தல்னா தண்டித்தல். இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண, அவன் நாணி தலை குனியும்படியாக ஒரு நன்மையை செய்வதுதான். சரி, இப்போ நம்மளை அடித்தான், அவனுக்கு நாம் ஒரு நன்மை செஞ்சு அந்த ஆளை தலை குனிய வச்சிடலாம்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அதுதானே நமக்கு பர்மனண்ட்டு தண்டனை. இப்போ அடித்தவனை திருப்பி ஒரு அடி அடிச்சிட்டோம்னா நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் அவன் ஒன்றும் ஆக மாட்டான். அவன் மட்டும் மறுபடியும் கோபமாக போவான், மறுநாள் அடித்தாலும் அடிப்பான். என்ன இப்போ இதை செஞ்சிங்கன்னா ஒருத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ்னா. நீ திரும்பி அடிச்சின்னா அந்த நேரம் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் நீ அவனுக்கு திரும்ப நன்மை செஞ்சு அவர் நானே நன்னயம் செய்துட்டீன்னா அவன் உன்னை பார்க்குற போதெல்லாம் தலை குனிவான். ஆயுள் தண்டனை கொடுத்த மாதிரிடா, வாழ்நாள் பூரா அவனுக்கு அடிமை மாதிரி இருப்பான். உன்னை பார்க்குற போதெல்லாம் ஐயோ இவரை நாம் அடித்தோம், இவர் நமக்கு உதவி செஞ்சாரேன்னு நினைப்பான். அதனால நம்ம என்ன செய்வோம், ஒரு நன்மை செய்வோம். எப்பாவது அந்த ஆளை பார்த்தோம்னா அவருக்கு ஒரு நன்மை செஞ்சு அந்த ஆளை தலை குனிய வச்சிடலாம் அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சாயந்தரம் போகும்போதே எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. சாயந்தரம் பள்ளிக்கூடம் முடிஞ்சு போகும்போதே என்னை அடித்தவனே வேற ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அடிக்கிறான்னா சார் என்ன அந்த ஆள் ஒரே அறை தான் அரைஞ்சான். ஆனால் அவனை அடிக்கிறான், குத்துறான், காலால் ஒட்டி உதைக்கிறான், இப்படியெல்லாம் பண்ணுறான். அவன் கிடந்து தவிக்கிறான். நான் போய் இப்போ நன்மை செய்வோம், திருவள்ளுவர் சொன்னபடி செய்வோம்ட்டுன்னு கிட்ட போய் ஏன் அந்த ஆளை அடிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அடிக்கிறவன் சொன்னான், இது எனக்கும் அவனுக்கும் உள்ள விஷயம், நீ போ அப்படின்னு. ஆ நடு ரோட்டில் ஒருத்தரை விட்டு அடித்தா நான் கேட்காம எப்படி போகிறது, எதுக்கு அடிக்கிற அப்படின்னு. போயா, அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஏன் என்ன தெரியாது? அவரை போய் அடிக்கிற ஒருத்தரை போய் தெருவில் போட்டுட்டு அடிக்கிற அப்படின்னா எதுக்கு அடிக்கிற அப்படின்னு. இந்த மாதிரியா பத்து ரூபா வாங்கினான், நாலு வருஷம் ஆச்சு, கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான் ஐயா. எப்போ கேளு, அப்புறம் தரேன் இப்புறம் தரேன் ஏதோ சொல்கிறான். நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இவங்கிட்ட ஏண்டா படுவாவி பயலே நாலு வருஷம் ஆச்சு இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறியடா பத்து ரூபாயேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமான்னா, என்ன சொன்னான்? நாலு வருஷம் பெரியதா, அதுக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், நீ அவசரப்படுற, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்லாம் சும்மா இருக்கான், நீ நாலு, அதுக்கெல்லாம் ஏன் பறக்கிற அப்படின்னு. இவனை உதைச்சா என்ன? யோ பத்து ரூபாய்க்காக ஒருத்தனை இப்படி அடிக்கிறிய, அடிக்கலாமா அப்படின்னு. யோ உனக்கு அப்படி ரோசமாக இருந்தால் அந்த பத்து ரூபாய் என்ன குடியா அப்படின்னா. அது சரிதானே அவன் கேட்கறது. நான் பார்த்தேன், நன்னயம் செய்து விடல். டக்குன்னு ஒரு பத்து ரூபாய் எடுத்து, இப்போதான் நீ மனுஷன்ட்டு அவன் போயிட்டான். இப்போ அவன் என்ன செய்வான்னார் திருவள்ளுவர், தலை குனிஞ்சி வெக்கப்பட்டு நிற்பான்னு சொல்கிறார். நான் அவன் அந்த மாதிரி நிற்கிறத பார்த்து ரசிக்கலாம் அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறேன். அவன் ஒருத்தங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், இவர் இருக்கிறது தெரியாமல் ஊராங்கிட்ட எல்லாம் கடன் வாங்கி அவன் அவனை அடிக்கிறான். இந்த ஆள்கிட்ட காலையில் ஒரு அரை கொடுத்தா சாயந்தரம் பத்து ரூபா கொடுக்குறான். இனிமேல் பணம் வேணும்னா இவரே வச்சுக்கலாங்கிறான். ஒரு ஐம்பது ரூபா வேணும்னா ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தோம்னா சாயந்தரம் ஆமாம் எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைய எண்ணி கொடுத்துருவான். அது அஞ்சு கொடுத்துருக்கேன், சாயந்தரம் வரும்போது கொண்டா அப்படின்னு. ஐயையோ, திருவள்ளுவர் சொன்னபடி நினச்சா சரி நடந்தோம்னா தினம் அடி வாங்கணும் போல இருக்க. அவனுக்கு எப்போல்லாம் பணம் வேண்டியதாக இருக்கோ அப்போல்லாம் நம்மளை வச்சுக்குவான் போல இருக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போனேன். வருத்தமாக இருந்துச்சு. திருவள்ளுவரை திருக்குறளை எடுத்து படித்த போது அவர் இதுக்கு விடை சொல்கிறார். எனக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகத்துக்கு அவர் விடை சொல்கிறார். அந்த குறள் அற்புதமான குறள். நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. டேய், நான் சொன்னேனேன்னு எல்லா பயலுக்கும் நன்மையை செஞ்சுவிட்டு உத வாங்கிட்டு கிடக்காதடா திருவள்ளுவர் சொல்றார். நான் உன்னை நன்று நன்னயம் செய்து விடல்னு சொன்னா எல்லா பயலுக்கும் செய்ய சொல்லல. நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, நல்லது செய்யறதுலேயே ஒரு தப்பு இருக்குன்னார். அவர் அவர் பண்பு அறிந்து ஆற்றா கடை. அவன் வந்து உனக்கு கெடுதல் செஞ்சிட்டாலும் திரும்ப நன்மை செஞ்சா அவன் மனம் திருந்தி இருப்பானான்னு பாரு, அவனுக்கு நன்மை செய். எல்லாருக்கும் நன்மை செஞ்சுட்டு உத வாங்கிட்டு கிடக்காதேங்கிற. இதான் ஆழ்ந்து கிடக்கும் அவனுடைய கவி உளத்தை தெரிந்து கொள்வதுன்னார். அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முழுக்க படிச்சாதானே தெரியும். திருவள்ளுவர், நான் இன்னைக்கு காலையில் வரும்போது இந்த மகாராணி சில்க்ஸ்ன்னு ஒன்று இருக்கு, அதில் பார்த்தா காலையில் கடை திறக்கும்போது ஒரு திருக்குறள் சொல்கிறார். ஒரு திருக்குறள் சொல்லி கடை திறக்கிறார். நான் எங்கேயுமே அப்படி பார்த்ததில்லை. நான் அவரை போய் பாராட்டிட்டு வந்தேன், ஐயா இந்த மாதிரி இல்லை அப்படின்னு. நான் முந்தியெல்லாம் காலையில் தான் மட்டும் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ மாலையில் ஒரு தடவை சொல்கிறேன்னு சொன்னேன்.
திருக்குறளை சொல்லி அதுக்கு பொருள் சொல்லி அப் இது செய்கிறது ஒரு நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குல்ல. நான் இந்த ஊரில் அதை பார்த்தேன். பரவாயில்ல, கரூர் இவ்வளவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இப்படிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லா இருக்கிறார். நம்ம சொல்கிறவங்கள என் தலையில் எழுதியிருக்கான் பிரம்மா எழுதி வச்சிருக்கான்னு சொல்லி சொல்கிறோம்ல. பிரம்மா எழுதியிருக்கானா? அப்படிதான் எழுதியிருக்கானா? சரி, அப்படியே எழுதியிருக்கான்னு வைங்க, அதுதான் வாழ்க்கையா? சார், எனக்கு கால் விளங்காது, இந்த கால் நொண்டி பிறக்கும் போதே அப்படின்னு வச்சுங்க. நம்மளை வந்து கடவுள் என்ன பண்ணியிருக்கிறான், படைச்சிருக்கான். கால் இல்லாதவனா நொண்டிக்கிட்டே கடைன்னு சொல்லி அனுப்பிட்டான். சும்மா கிடக்க வேண்டியதுதான் அப்படின்னு கடந்துடலாமா? இல்லை அதை வச்சுக்கிட்டே எப்படி முன்னேறலாம்னு பார்க்கலாமா? திருவள்ளுவர் சொல்றார், பொறியின்மை யாருக்கும் பழி என்று. இல்லாம இருக்கலாம் ஐயா, ஒருத்தன் கண்ணே இல்லாம இருக்கலாம். நான் திருவாரூர்ல ஒரு கல்லூரியில் பேச போனேன். பார்வை இல்லாதவர் தான் பிரின்சிபல் அங்க. எப்படி வந்தாரு? எப்படி வந்தாரு? கடவுள் அவரை வந்து ஒன்றும் தெரியாதவனை ஆக்கி அனுப்பிட்டாரு. அவர் அப்பதான் போச்சு, செல்லம் போச்சா போடான்னு உட்கார்ந்து இருந்தாருன்னா வீட்டில் எங்கேயோ உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான் இல்லையா? இல்லையே. அதை மீறி முன்னேறணும்னு நினைக்கிறான். என்ன விதின்னா என்னங்க? ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆச்சு சார். கல்யாணம் ஆகி ஒரு தொண்ணூறு நாள் முடிஞ்சு போச்சு. ஒரு அறுபது நாள் ஒன்று முடிஞ்சது, முப்பது நாளும் முடிஞ்சு போச்சு. அதை பற்றி அது வரைக்கும் அவன் வேறு எதை பற்றியும் கவலைப்படல. தொண்ணூறு நாளும் ஓட்டிட்டான். தொண்ணூற்றி ஓராவது நாள் காலையில் மனைவி டிஃபன் கொண்டு வந்து வைக்கிறான். இவன் பார்த்துட்டு கேட்டான், இன்னைக்கும் அதுதானான்னா. என்னன்னா ரவா உப்புமா வச்சுருக்கான். இந்த தொண்ணூறு நாளுமே ரவா உப்புமா தான், தொண்ணூற்றி ஓராவது நாளும் ரவா உப்புமா தான், இன்னைக்கும் அதுதானான்னா. அதுக்கு அவன் பொண்டாட்டி சொன்னான், என்னைக்கும் இதுதான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு வேற ஒன்றும் செய்ய தெரியாதுங்களே, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு டிஃபன் இதுதான் அப்படின்னா. ஐயையோ, தெரியாதவளை போட்டு நம்ம என்ன பாடப்படுத்தக்கூடாதே, வா பெரிய ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போவோம், நிறைய பலகாரங்களை காட்டுவோம், காட்டி நல்லது நல்லது தெரிஞ்சுக்கிட்டா எது எது எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சு செய்வா, நல்லாயிருக்கும், மாற்றிடலாம் இவளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறான். போய் ஒரு பெரிய ஹோட்டலுக்குள்ளே போனான்.
அந்த ஹோட்டலுக்குள்ளே போனால் சார், ஐயா வாங்க, இந்த சாதாரண டீ கடைக்கெல்லாம் போனோம்னா சூடாக என்ன இருக்குன்னு கேட்டால் அது இருக்குது இது இருக்குன்னு ஏதாவது சொல்லுவார். நாம் அதில் ஏதாச்சும் கேட்கலாம். பெரிய ஹோட்டலுக்கு போனால் அவரும் பேச மாட்டார், நம்மளும் பேச முடியாது. ஒரு சீட்டை எடுத்து அப்படி கொடுப்பார் கையில், அது மெனு கார்டும்பார். அதில் இருக்கும் வரிசையாக அதை பார்த்து நம்ம சொல்லணும். அதில் எல்லாம் இங்கிலீஷில் இருக்கு. நம்ம ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷ் தெரியாதது மட்டும் இல்லை, தனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிறது பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். இப்படியே பார்த்தான், ஒன்றும் புரியல. ஓரத்தில் ஒன் டூ த்ரீ இருக்குது, அதுதான் அவனுக்கு தெரியும். ஒரு டென் வரைக்கும் தான் தெரியும். அது பார்த்தான். சரி இதை வச்சு ஒப்பேத்துவோம் அப்படின்னுட்டு நம்பர் எயிட்டு கொண்டான்னா. அதில் எயிட்டுங்கிறது ரவா உப்புமா. அவன் கொண்டு வந்து வச்சான். இவன் பார்த்தான், ஐயையோ ரவா உப்புமாவை தெரியாதனமாக எயிட்டை சொல்லிட்டோமே அப்படின்ட்டு. இப்போ அவன் பொண்டாட்டி கேட்டால், நான் அதே செய்கிறேன்னு தானே இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க, இங்கேயும் வந்து அதுக்கே ஆர்டர் பண்ணியிருக்கீங்களே, ஏன்னா ஆர்டராக பண்ணேன், நம்பர் சொன்னேன், அது வருது அப்படின்ட்டு. இல்லை இல்லை இங்கே எப்படி செய்கிறாங்கன்னு பாரு அப்படின்னு சமாளிக்கணும்ல, வேறு என்ன பண்ணுறது, இங்கெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு பாருன்னா. சாப்பிட்டான். இப்போ அடுத்தபடி என்ன செய்யலாம், வேறு ஏதாவது மாற்றி சொல்லணும்ல. இளவு நம்பர் சொன்னோம்னா நயன் கொண்டா அப்படிங்கிறோம்னு வச்சுக்கோயேன், அவன் அரிசி உப்புமாவை கொண்டாந்து வச்சான்னா இப்போ என்னன்னு தெரிய மாட்டேங்குதே. ஒரு சனியை எய்த்தாப்புல என்னடா சாப்பிட்றான்னு பார்த்தான், அவன் ரவா உப்புமா சாப்பிட்றான். இவன் நேரம் அவனும் ரவா, அவனுக்கு அது பிடிக்கும் போல இருக்க கேட்டு வாங்கி சாப்பிட்றான். சரி இப்போ சாப்பிட்டோம், சாப்பிட்டு முடித்தவொடனே வேற ஏதாவது மாற்றுவான்ல, அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தா அது சொல்லலாம்னா. அந்த பேரர் வந்தார், சார் நெக்ஸ்ட் அப்படின்னா. அந்த பயலுக்கு ரவா உப்புமா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, ரிப்பீட்டுன்னா. மறுபடியும் அதையே கொண்டான். நம்ம பையன் என்ன நினச்சான், ரிப்பீட்னு ஒரு பலகாரம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சி இவனும் வந்து சார் நெக்ஸ்ட்டுன்னா ரிப்பீட் அப்படின்னா.
மறுபடியும் வந்து ரவா உப்புமா. இதைத்தான் சொல்கிறான். ரவா உப்புமாவை இவன் விட்டுடலான்னு நினைக்கிறான், ரவா உப்புமா இவனை விட மாட்டேங்குது. அதுதான் என்ன சொல்கிறான், இதுதான் விதிங்கிறான். இதுக்கு பேர் தான் நீ விடலான்னு நினைப்ப, அது ஒன்று விடாது, இதாண்டா விதின்னா. ஆனால் அறிவுபூர்வமாக நினச்சி பார்த்து அதை மாற்றிக்க.
செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்து கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்து கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்து கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்து கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்து கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்து கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்து கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்து கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும்.
கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு முலகு முயூவ விளக்க உரை. குறைகூறுவோரின் சொற்களைச் செவிகைக்கும் நிலையிலும் பொறுக்கின்ற பண்பும் உடைய அரசனது குடைநிழலில் உலகம் தங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இடித்துக் கூறும் தகுதி மிக்க பெரியோரின் சொற்கள் தனக்கு ஏற்பன அல்ல என்றாலும் வருவது எண்ணிப் பொறுத்துக் கொள்ளும் பண்புள்ள அரசின் குடைக்கீழ் இந்த உலகமே தங்கும். கலைஞர் விளக்க உரை. காதை குடைய கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்துக் கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு.